Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான டிஃபரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் கூனிறால் rasam எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு தேவையான பழப்புளியை கரைச்செடுத்து கொள்ளுவோம். ஒரு நெல்லிக்காய் அளவு பழப்புளியோட ஒரு கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து டென் மினிட்ஸுக்கு சோக் பண்ணி கொள்ளுவோம். டென் மினிட்ஸில் பழப்புளி ஊறின பிறகு கரைச்செடுத்து கொள்கிறேன். பேன் ஒன்றில் கரைச்செடுத்த புளி தண்ணியையும் ஒரு பெரிய தக்காளியையும் மசிச்சு சேர்த்து கொள்ளலாம். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து கொள்கிறேன். குக்கரை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடுவோம். rasam கொதிச்சு கொண்டிருக்கும் போது தேவையான கூனிறால் கருவாடை வறுத்தெடுத்து கொள்ள வேணும். பேன் ஒன்றில் கால் கப் அளவுக்கு கூனிறால் கருவாடை சேர்த்து குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு வறுத்தெடுத்து கொள்ளலாம். கருவாடு லைட்டாக நிறம் மாறி வாசனை வர தொடங்கும் வரைக்கும் வறுக்க வேணும். கூனிறால் கருவாடோட அநேகமாக டஸ்ட் வேறு கருவாடுகள் எல்லாம் கலந்திருக்கும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி பிழிஞ்செடுத்த பிறகு வறுத்தெடுத்து கொள்ளுங்க. கூனிறால் கருவாடு வறுபட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர தொடங்கி இருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்வோம். வறுத்தெடுத்த கருவாடை கொதிச்சு கொண்டிருக்கிற ரசத்தோட சேர்த்து கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரசத்துக்கு தேவையான மசாலாவை இடிச்செடுத்து கொள்ளலாம். கால் டீஸ்பூன் கொத்தமல்லியையும் ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகத்தையும் ஒரு டீஸ்பூன் மிளகையும் சேர்த்து இடிச்செடுத்து கொள்ளுவோம்.
இதோட ஒரு துண்டு இஞ்சி, தோலோட அஞ்சு பல்லு பூடு, தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து இடிச்சு கொள்ளலாம். இடிச்செடுத்த மசாலாவை கொதிச்சு கொண்டிருக்கிற ரசத்தோட சேர்த்து கொள்கிறேன். இதோட ரெண்டு கப் அளவுக்கு நார்மல் வாட்டரையும் அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இறால் கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கிறதால கருவாட்டை சேர்த்த பிறகு பார்த்துட்டு அளவுக்கேற்ற மாதிரி உப்பை சேர்த்து கொள்ளுங்க. ஒரு மூடியால் மூடி ஃபைவ் மினிட்ஸுக்கு கொதிக்க விடுவோம். rasam கொதிச்சு ரெடி ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான வாசனையான கூனிறால் கருவாட்டு rasam டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் ரெடி ஆயிட்டுது. இந்த ரசத்தை ரைஸோட ஒரு ஃப்ரைட் ஃபிஷ்ஷையும் வச்சு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.